வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலைக்கோவில். அதாவது மாதேஸ்வரன் மலை கோவில்னு நீங்கள் உடனே மேட்டூர் டேம் பத்த பக்கத்தில் இருக்கிற மாதேஸ்வரன் கோவில் நினச்சிடாதீங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகில் குட்டையூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற மாதேஸ்வரன் கோவில். கிட்டத்தட்ட இது பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கியமான விசேஷம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே திரும்பின இடம் பூரா நந்தியாகவே தான் தெரியும். திரும்பின இடம் பூராமே நந்தியாக தான் தெரியும். காரணம் என்னென்னா பூரா நந்தி தான் வச்சுருக்கிறாங்க. கோயிலை சுற்றியுமே வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், படிக்கட்டு ஏறுற போது பார்த்தீங்கன்னா கைப்பிடி சுவர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கைப்பிடி சுவரில் ஃபுல்லாகவே நந்தி தாங்க, பூராமே நந்தி. என்னன்னு பார்த்தா இங்கே வந்து மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்ப விசேஷங்களாமா. அதனால் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நல்ல விசேஷமாக இருக்கிறாங்க. இங்கே வந்து ஏதாவது மாட்டுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைன்னா உடனே இந்த மாதிரி சிலை செஞ்சு கொண்டு வந்து வைக்கிறாங்களா, இல்லை என்ன ஏது ஏதாவது வேண்டி இருந்தாங்கன்னா கொண்டு வந்து வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியலிங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பூராமே எங்கள் என்ன காரணத்துக்காக இவ்வளோ சிலைன்னு தெரியல. லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூராமே கைப்பிடி சுவரில் ஃபுல்லாகவே நந்திக்கு தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஆயிரக்கணக்கான நந்திகளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நடந்து போகிற போதெல்லாம் பாருங்கள், படிக்கட்டு மேலே பாருங்கள், படிக்கட்டு சைடு சுவரில் பார்த்தீங்கன்னாலே பூரா நந்தியாக தான் காட்சி அளிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரியல. கீழே ஆரம்பித்தோடனே இப்போ நாங்கள் அப்படியே மேலே போயிட்டுருக்குறோம். ஆனால் இதில் வந்து இப்போ வாகனத்திலையும் வரலாங்க, வாகனத்தில் போய் வர்றதுக்கும் வழி இருக்குது. அது ஒரு பெரிய மலையெல்லாம் கிடையாதுங்க, ஒரு இரநூறு முந்நூறு படிக்குள்ளே இருக்கலாம். எக்ஸாக்டாக தெரியலைங்க எவ்வளோன்னு. படிகள்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குதுங்க. ஏறுறக்கெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூரா நந்தி தாங்க. அது போக ஓரளவுக்கு கொஞ்சம் காட்டு பகுதிக்குள்ளே இருக்குதுங்க. ஆனால் சுற்றி ஊரு தான். இப்போ மேட்டுப்பாளையம் போகிற வழிங்க, அதாவது காரமடையிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் காந்தி நகருங்கிற ஒரு ஊர் வருங்க. அந்த நேரம் ரைட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகு. அதில் உள்ளே வந்தோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கோயிலுக்கு வந்துடலாங்க. இங்கே இன்னொன்று என்னென்னா மேட்டுப்பாளையம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்குதுங்க இந்த மலைக்கோயில். பார்த்தீங்கன்னா அப்புறம் இங்கே ஒரு சாய்பாபாவோட கோயில் ஒன்றுமே மலைக்கோயிலுக்கு கீழே இருக்குதுங்க அடிவாரத்தில். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருவண்ணாமலைக்கு போனோம்னா கிரிவலம் சுற்றுறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒவ்வொரு லிங்கமாக இருக்குங்க கோயில். ஒவ்வொரு லிங்கத்துக்கு ஒவ்வொரு கோயில் வச்சு இருக்குங்க. உதாரணமாக இந்த இந்திரலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், நைருதி லிங்கம், இப்படி நல்லா நிறைய லிங்கம் இருக்குமில்லங்க. அதுகளுக்கெல்லாம் தனித்தனி கோயிலாக இருக்குமில்லங்க. அதே மாதிரியே இங்கேயுமே கிரிவலத்துக்கு வந்துட்டு தனித்தனியாக கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரத்துக்கு ஒருக்கா ஒரு கோயில் வருதுங்க. பார்க்கறக்கு திருவண்ணாமலை மாதிரியே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கிரிவலம் சுத்தருக்கு பௌர்ணமி நாளில் வந்தோம்னா இங்கேயும் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கிரிவலத்துக்குமே அதுபோக மற்ற மாட்டுப்பொங்கல் நாளப்பவும் நல்ல விசேஷம் இருக்குங்க. அப்போ கிரிவலத்தப்பவும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. மேலே ஒருத்தர் பூஜை பண்ணுறவர் இருக்கிறாருங்க, அவர் தான் சொன்னார். பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் பக்கம்தான், ஈஸியாக இருக்குது ஏறுறதுக்கு படியெல்லாம். கொஞ்சம் நம்ம நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குங்க, உங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது. பாருங்க, அப்படியே நான் அப்படியே படி ஏறி வர்றேன் மேலேயே. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நெத்து குத்தலாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க படிக்கட்டு. பாக்கி எல்லா பக்கமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. பாருங்கள், கைப்பிடி சவுறு பூராமே நந்தி தான். திருமணம் பக்கம் பூரா கேப் கிடைக்கிற இடத்துலலாம் நந்தி வச்சுட்டாங்களாட்டாக்குது. அப்படியே மேலே ஏறி வந்தோம்னாங்க பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது தார் ரோடு வந்து மேலே வரைக்கும் போட்டுருக்குறாங்க. அந்த ரோட்டுக்கு வந்தாலும் இந்த இடத்துக்கு வரலாம். இது வரைக்கும் செப்பல் போட்டு வரலாம், இதுக்கு மேலே காலணி மேலே போட்டு வரக்கூடாதுங்கிறக்காக அங்கே ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க. நாம் அப்படியே பொங்க பொஸ்க்குன்னு அப்படியே மெதுவாக ஏறி வர்றோங்க. உங்கள் அளவுக்கெல்லாம் நம்மளால் ஸ்பீடாக ஏற முடியாது. இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு அப்படியே படியிலேயே ஏறி ஏறி பழக்கமாயிக்கணுன்ட்டு எப்பாவது ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போய் படி ஏற ஆரம்பிச்சிட்றதாங்க. என்னதான் படி ஏறினாலும் உடம்பு மட்டும் குறையவே மாட்டேங்குதே, அதுதான் பெரிய பிரச்சனைங்க. சரி, சாப்பாடு சாப்பிடாம காய்கறி மட்டும் சாப்பிட்டு உடம்பு குறைக்கலான்ட்டு சாப்பிட்டா அப்பவும் ஏதோ சுகர் வேறு வருது. சுகர் கொஞ்சம் எச்சாயிருது. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபத்தெட்டுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ சாப்பிட வேண்டியதாக போச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அப்படியே படிக்கட்டு ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஏறியாவது நீ உடம்பு குறைக்கணும். நீ எல்லா நாளும் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் படி ஏறி இறங்கினோம்னா பாருங்க, கிட்டத்தட்ட மேலே வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்தோம்னா நம்ம அந்த இதுக்கு வந்துடலாம். எதுக்குன்னா அந்த தார் ரோடு வந்து நிற்கிற இடத்து வரைக்கும் நம்ம வந்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாருமே மேலே நடந்து தான் போய் ஆகணும். இன்னைக்கு வேறு சபரிமலை சீசன் வேறு வந்துடும். நீ எப்படி மலை ஏற போகிறேன்னு தெரியல. மலை அதுக்குள்ளார எப்படியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மலைக்கும் போய் ஏறி கொஞ்சம் காலெல்லாம் சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். எப்படியோ வந்தாச்சு கிட்டத்தட்ட. இன்னும் கொஞ்சம் திரும்பினோம்னா, மேலே ஏறி திரும்பினோம்னா கோயில் வந்துடுங்க. இங்கேயுமே இந்த கார்த்திகை தீபத்தப்போ கொஞ்சம் விசேஷம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து திங்கட்கிழமை நாள் வந்து விரதம் இருந்து இங்கே சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. இங்கே இது மாதேஸ்வரன் மலை, இது வந்து கிட்டத்தட்ட கோயில் அருகிலேயே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம்தான். இப்படி நாலஞ்சு படிக்கையெல்லாம் கெஸ் வாங்கிட்டு நின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி பழகிடணும். அப்படியே நாளைக்கு நாளான்னைக்கு செஞ்சேரி மலையோ இல்லாட்டி ஏதோ ஒரு வேறு மலை கோயிலுக்கு போகணுங்க. மலை கோயிலில் போய் மலை ஏறணும்னா தான் காலெல்லாம் கொஞ்சம் சரியாகும். இப்படி கெஸ் வாங்கிட்டு கெஸ் வாங்கிட்டு நின்னோம்னா கிட்டத்தட்ட சபரிமலையில் எத்தனாயிரம் படிக்கட்டு ஏறணும். அப்பா பக்கத்துக்கு வந்தாச்சு, கோயிலுக்கே வந்தாச்சு கிட்டத்தட்ட. இங்கே வந்து மேலே வந்தோன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்தோன்னா அட சாமி கோயில் வந்தாச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் மேலே ஏறணுன்ட்டாங்க. இந்த கோயில் கொஞ்சம் சாத்தி இருந்தது பாருங்க. ஆனால் நந்தி மட்டும் ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க. கேப் கிடைக்கிற பக்கமெல்லாம் நந்தி. நானே அந்த குச்சி எடுத்துகிட்டு போகாம விட்டேன், கை ஊனி ஊனி ஏறுறக்கு. அதனால் கொஞ்சம் கால் வலி வேறு. பத்தாவதுக்கு ஒரு கால் தான் உடஞ்சிருந்தது, இப்போ ரெண்டாவது காலமே பிரச்சனையாகி போச்சு. என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல. வண்டி ஓட்டிகிட்டு போய் விழுந்துருந்தான் கூட தெரியாது. நின்றுட்டு வண்டி மேலே ஏறி கால் போட்டு வண்டி எடுக்கிற போது தொப்புன்னு கீழே விழுந்து இப்போ இந்த கால்லையும் கட்டு. இது என்ன தான் பண்ணுறது? எப்படியோ மேலே வந்தாச்சு கிட்டத்தட்ட. இங்கே ஒரு கோயில், இந்த கோயில் முடித்தோன்னா அடுத்து அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறினோம்னா மாதேஸ்வரன் மலை கோயில் வந்துடும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் இங்கே இருக்கிற அந்த பூசாரி கேட்டதுக்கு எவ்வளவு நாளுக்கு முன்னாடி கட்டின கோயிலுங்கன்னு கேட்டால் அவர் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. என்ற அறிவுக்கு எப்படியும் இரநூறு முந்நூறு வருஷமெல்லாம் இருக்கும். நல்லா மலைக்கு மேலே உச்சியில் கட்டிக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு மேலே வரும், நீ மேலே போனால் தான் அங்கே ஈஸ்வரன் கோயில், மாதேஸ்வரன் சாமி கோயில். அங்கே பூஜை பண்ணுறக்கு ஆள் இருந்தார். அப்படியே சாமி கும்பிட்டு அவர் கூட செத்த நேரம் பேசிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கீழே இறங்கில பையன் கூட வந்திருந்தா, நீ போய் டூ வீலர் மேலே எடுத்துகிட்டு வந்துடு, இப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி வண்டி மேலே எடுத்து வந்து அப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கீழே இறங்கினேன். இறங்குற போது கொஞ்சம் கால் வலிக்குதுங்க. ஏறுறத விட இறங்குற போது கொஞ்சம் கால் வலிக்குது. அப்பா எப்படியே வந்தாச்சு பக்கத்துக்கு கோயிலுக்கு. அப்புறம் அப்படியே இங்கே மேலே அந்த என்னது கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்கே மேலே தீபம் வைக்கிறதுக்கு ஒரு அதுக்கு மேலே கொஞ்சம் ஹைட்டாக செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதைத்தான் போய் பார்த்து அப்படியே வீடியோ எடுத்து வானேன். அங்கேயுமே எல்லா பக்கமே நந்தி கேப் கிடக்கிற எல்லா இடத்துலலாம் நந்தி வச்சுட்டாங்க. மேலேயே வந்தாச்சு. வந்தாச்சு தான் கோயில், மாதேஸ்வரன் கோயில் பாருங்கள். தான் அந்த லைட் எரியிற இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த தீபம் வைக்கிறதுக்கு இதுங்க தனியாக கட்டியிருக்கிறாங்க கம்பிலேயே. இப்படியே கிட்ட வந்து அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை நீங்கள் எல்லாருமே விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் லைக் பண்ணுறக்கும் மறந்துடுறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஷேரும் லைக்கும் எங்களுக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு அந்த உதவியை பண்ணிங்கன்னா எங்களுக்கு மென்மேலும் இன்னும் அதிகமாக கோயில்களுக்கெல்லாம் சென்று உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி படிக்கட்டு வழியாக மேலே ஏறி இங்கே தீபம் வைக்கலாங்க. க க அதாவது இந்த ஜோதியப்போ தீபம் வைப்பாங்கல்லங்க, அந்த இடம் இங்கே. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி. இது உங்களோட சேனல்னு நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.